வணக்கம். தர்மசாலா வெறும் மண்டை ஓடு, எலும்பு கூடு, தோன்றான் தோன்றான் தோண்டிக்கிட்டே இருக்கான். அது அடங்கிறதுக்கு முன்னாடி கேரளாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கேரளாவில் எங்கன்னா ஆலப்புழா மாவட்டத்துக்கு போலீஸுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. ஜெயின் அம்மாவை காணவில்லை, ஜெயின் அம்மாவை காணவில்லை அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. போலீஸார் ஜெயின் அம்மாவுடைய செல்போன் சிக்னல் ஆராய்ச்சி பண்ணி அது ஒரு இடத்துல போய் டக்குன்னு கட் ஆகிடுது. பள்ளிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல கட் ஆகிடுது. பள்ளிப்பாளையத்தில் போய் பார்த்தா ஒரு 68 வயசு முதியவர், பேரு sebastian, 68 வயது முதியவர் sebastian உள்ள இருக்கார். வீடு பூரா ரத்தக்கரை, வீடு பூரா ரத்தக்கரை. அடுத்தது இந்த பன்னி பையன் எப்படி தான் உள்ளே இருந்தானே தெரியல, இவ்வளோ ரத்தக்கரையோடு உள்ளே உட்காந்து சாப்பிட்டு ஜொகஜோகஜமாக படுத்திருக்கான் பாருங்க, கொடூர பையன். உடனே 2 ஏக்கர் தோட்டம் இருக்கு. இவங்கள போலீஸார் விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. sebastian கல்லுளி மங்கல் மாரி உட்காந்துருக்கான், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். கொலை பண்ணணும்னு சொல்ல, கொலை பண்ணலன்னு சொல்ல, ரத்தக்கரைக்கு விளக்கம் சொல்ல, எதை பற்றியும் பேச மாட்டேங்கிறான். சரி, இது சரி வராதுன்னு kerala போலீஸார் என்ன பண்ணாங்க, புறக்கிளியின் எந்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தோண்ட ஆரம்பித்தா ஜெயினம்மா மட்டும்தான் கிடைக்குன்னு பார்த்தா ஜெயினம்மா பக்கத்தால் இன்னொரு மண்டவோடு கிடக்கு, அதுக்கப்புறம் மண்டவோடு கிடக்கு, அப்புறம் எலும்பெல்லாம் கிடக்கு. என்ன வேலை பண்ணியிருக்கான் பாருங்க இந்த கிழவன், கிழவனார் என்ன வேலை பண்ணியிருக்காரு பாருங்க. ஜெயினம்மா பக்கத்தால் இருக்கு. சரி, அப்புறம் வந்து ஜெயின் அம்மாவை தோண்டி எடுத்து அது என்னுடைய எச்சம் தானே கிடச்சிருக்கு, அதை வந்து டிஎன்ஏவுக்கு அவங்க சொந்தக்காரங்களுடைய டிஎன்ஏவோட ஒப்புத்து போனால் அது ஒத்து போகுது. ஆனால் ஒரு மண்டை ஓட்டில் 2 செயற்கை பல், ஸ்டீல் பல் பொருத்தி இருக்கு. அது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்டீல் பல் பொருத்தினது யாருன்னா இவங்க சொல்லிட்டாங்க, அந்த அம்மாவுக்கெல்லாம் பல்லு பொருத்தலை, அப்போ அது அடுத்த பணம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. மொத்தம் வந்து 4 பேர். அப்போ அடுத்தது யாருன்னா பிந்து பத்மநாபன் அப்படின்னு. இவர் வந்து யாருன்னா நம்ம sebastian கொலகார பாவி, 68 வயது கிழவனார், கிழவனார் தான் சொல்லணும், 68 வயது. இப்போ போலீஸ் ரெக்கார்டு எடுக்கிறாங்க. அப்போ 2010 அந்த 12 ஒட்டி 2 பெண்கள் காணாம போனாங்க. அந்த 2 பெண்கள் யாருன்னா, ஒன்று பிந்து பத்மநாபன், இன்னொன்று ஆயிஷா, இன்னொரு பொண்ணு.
பிந்து பத்மநாபன் எப்படி என்னன்னு பார்த்தா, பிந்து பத்மநாபன் இவர் கூட தொடர்புல இருந்திருக்காங்க, இவர் கூட கள்ளக்காதல்ல இருந்திருக்காங்க. யார்? இந்த ஐயா கூட கள்ளக்காதல்ல இருந்திருக்காங்க. ஏதோ பணங்கள் கைமாறின உடனே அந்த பொம்பளையை காணாடிச்சுட்டான். இவர் ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர், கொலைகாரர் பிளஸ் ரியல் எஸ்டேட் அதிபர். அதனால பிந்து பத்மநாபன் அணுகி ஏதோ அவங்கள்ட்ட பணம் இருந்திருக்கலாம், கொடுத்துருக்கலாம், பார்ட்னராக சேர்த்துருக்கலாம், அப்புறம் கள்ளக்காதலாக இருக்கலாம். அந்த பணத்தை அமுக்கிறதுக்கு அவளை போட்டு தள்ளிட்டான். அடுத்தது ஆயிஷா வந்திருக்காங்க. ஆயிஷா வந்து இடம் வாங்கணும்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த அமௌண்ட்டு கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவங்களும் காணா போயிட்டாங்க. இப்போ ஜெயினம்மா எப்படின்னா, ஜெயினம்மாவை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த இறக்கின்ற தருவாயில் 2 நாள் முன்னாடி 5 பவுன் செயின் வாங்கியிருக்கான். யாரு? இந்த sebastian, கொரூர கொலகார பாவி. 5 பவுன் செயினை வாங்கி பேங்கில் அடமானம் வச்சிருக்கான். இது வந்து ப்ரூஃப் ஆனதுனால தான், அவன் தான் வாயை திறக்க மாட்டேங்கிறானே, ப்ரூஃப் ஆனதுனால இவனை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்புறம் தான் போலீஸுக்கு சிந்தனை தட்டி இருக்கு, இந்த 2 பெண்கள் காணாம போனாங்க, பிந்து பத்மநாபன், ஆயிஷா. அப்புறம் அதனை பத்தி விசாரிச்சா அவங்களையும் அங்கதான் பண்ணியிருக்கான். இல்லை பாதி எரிஞ்சு பாதி எரியாம மண்டையோட கிடக்கு. இந்த பாவிகள்லாம் என்ன சொல்றது, எப்பயிலேருந்து நடந்திருக்கு பாருங்க. 19 வருடம் ஆகுது இந்த கூத்தெல்லாம். 2012லேருந்து நடந்துட்டு இருக்கு. 2012லேருந்து ஃபர்ஸ்ட் அந்த பிந்து பத்மநாபன் அண்ட் ஆயிஷா இதை மாதிரி கொலையெல்லாம் தொடர்பு இருக்கு, எல்லாம் இருக்குன்னு உடனே பிந்து பத்மநாபனுக்கும் இவனுக்கும் கள்ள உறவு இதெல்லாம் இருக்குன்னு உடனே போலீஸார் விசாரணை கூட்டு போயிட்டாங்க. அவனை ரெகுலரா கூட்டிட்டு போறவன் ஆட்டோக்காரன் ஒருத்தன், அவன் பேர் சூர்யா. ஆட்டோக்காரன் ஒருத்தன் கூட்டிட்டு போவான். அந்த ஆட்டோக்காரன் பிந்து பத்மநாபன் கொலை விழுந்த உடனே அவன் தூக்கு மாட்டி செத்துட்டான். இவனுக்கு கிழவனுக்கு ஈஸியா போச்சு. அவன் தூக்கு மாட்டி செத்த உடனே இவனுக்கு ஈஸியா போச்சு. உடனே போலீஸார் அவன் தான் கொலை பண்ணிட்டானாட்டுக்குன்னு நினைச்சு இவன் தான் விசாரணை கல்லூரி மகனாச்சே, எதுக்கும் ஒத்துழைக்கிறது இல்லை, எதுவும் இல்லை, இவனை விடுவிச்சிட்டாங்க. பாருங்க, தன்வினை தன்னை சுடுன்னு பின்னாடி வருது, பின்னாடி வருது. இவன் பாட்டு அமைதியா இருக்கான். ஊடெல்லாம் ரத்தக்கரையா இருக்கு, பெரிய 2 ஏக்கர் தோட்டம் இருக்கு, அதுல கொலை பண்ணி போட்டிருக்கான். பாதி எரிஞ்சிருக்கு, பாதி எரியாம கிடக்கு, மண்டையோடு கிடக்கு, எல்லாம் கிடக்கு. அப்போ 3 பேரை கொலை, 3 4 பேர், இன்னொரு பொண்ணு ஒருத்தி வந்திருக்கா 2000 இப்போ ஒரு 5 வருஷம் முன்னாடி. அவளும் வந்து 4-5 நாள் அவளும் காணாம போயிட்டா. இந்த 4 பேர் கொலை வழக்கம் இப்போ என்ன பண்றாங்க, புரக்லீனை வச்சு தோண்டு தோண்டு தோண்டி என்ன தடவியல் நிபுணருக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த செபாஸ்டினை என்ன பண்றது, வயசான கிழமை வேற, போலீஸார் எதுக்கு யோசனை பண்றாங்கன்னு தெரியல. அடிச்சா செத்து விட்டானா என்ன பண்றது, சாட்சி வெளில வராது இல்ல. அதனால மொல்ல இவனை வந்து இப்ப விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆனா 4 பேரையும் கொலை பண்ணது இந்த கிழவனார் தான், 64 வயது முதியவர் sebastian தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அவனை விசாரணை வளையத்துல கொண்டு வந்து இவனை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் இவன் குற்றவாளின்னா தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்த வடகொரிய அதிபர் பார்த்துருக்கீங்களா, எங்களுடைய ஆசை வடகொரிய அதிபர் அவர் என்ன பண்ணுவார்னா, யாரா ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா கூப்பிட்டு வருவார். கடல் ஓரத்தில் மேடை மாரி போட்டிருப்பார். இவர் இந்த பக்கம் வருவார், அவனை அந்த பக்கம் வர சொல்லுவார். ரெண்டு பேரும் நடந்து ஜாலியாக பேசிட்டே வருவாங்க. கீழே வந்து வெறும் முதலை தான் இருக்கும். முதலைகள் ஒரு 10-15 முதலைகள் இருக்கும். நடந்து வரும்போது ஒரு கட்டத்துக்கு வரும்போது டடக்குன்னு அந்த சுவிட்சை தட்டினா அப்படி இருக்கிற இது அப்படியே நகர்ந்துரும், அவன் உள்ளே விழுந்துருவான். எலும்பு கூட கிடைக்க முடியாத அளவுக்கு முதல்ல வாயில கொடுக்கணும் இவனெல்லாம். வேற என்ன பண்ண முடியும்? அவன் அங்கே அப்படி அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கா. தர்மசாலா இங்கே இப்போ கேரளாவில் இன்னும் எங்கெங்கெல்லாம் என்ன நடக்குது எல்லாம் 10 வருஷம் 12 வருஷம் கதைகள். எலும்பெல்லாம் ஒரு டிஎன்ஏல உளுத்து போயிருக்க மாட்டிருக்கு, எப்படி கண்டுபிடிக்கிறது? அதனால இந்த குற்றங்கள் குறையணும்னா போலீசார் தீவிரம் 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 எடுக்கணும். எந்தவித அச்சுறுத்தலுக்கும் அரசியல்வாதி அச்சுறுத்தலுக்கும் பயப்படவே கூடாது. நேர்மையான அதிகாரிகள் இதை வந்து கையாண்டா மட்டும்தான் இவெல்லாம் உள்ள போவான், தூக்கு தண்டனை அனுபவிப்பான், இல்லை சாவர. இதை பார்த்தா தான் 10 பேர் பயப்படுவான். பயம் இல்லாததுக்கு போனதுக்கு காரணமே இதுதான் முக்கிய காரணம். அதனால போலீசார் ரொம்ப அலர்ட்டா இருந்து எந்தவித அரசியல்வாதி அச்சுறுத்தலுக்கும், காமராஜ் சொல்லுவார், யார் அச்சுறுத்தலுக்கும் நீ பயப்படாத, நீ பாட்டு உன் வேலையை பாடுறான் பாரு. அதே மாதிரி அவர்லாம் மகான், காமராஜர்லாம் சித்தர், தமிழ்நாட்டு குடிச்ச கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், பொக்கிஷம் காமராஜர்லாம். ஓகே நேயர்களே, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில மீண்டும் சந்திக்கிறோம். மீண்டும் மீண்டும் இதேமாரி கொலகேசு, மண்டை ஓடு, எலும்புக்கூடு இதுதான் வந்துட்டு இருக்கு. ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல நாட்டுக்கு நல்லது நடக்கிற ராஜராஜ சோழன் ஆண்டது, சிவாஜி ஆண்டது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை பற்றி ஹிஸ்டரி எதுவும் வரதில்லை. எல்லாம் தற்கொரியாவே இருக்கான், களி முத்திரிச்சு தற்கொரியா இருக்கான். சரி நேயர்களே, நன்றி, வணக்கம்.